இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் தாங்க சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான இடத்துல, அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எனி டைம் ஜில்லுன்னே இருக்கிற ஏரியாவில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, மலைகளின் இளவரசி ஏலகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹில்ஸ்க்கு அடிவாரம் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. The famous பார்த்தீங்கன்னா, அந்த ஏஆர் தங்கக்கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த ஏஆர் தங்கக்கோட்டை கூட இந்த ஏலகிரி மலையில தாங்க இருக்குது. இந்த ஏலகிரி மலையோட அடிவாரத்தில் தாங்க நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த ஏஆர் தங்கக்கோட்டை வந்து ரொம்ப சுற்றுலாத்தலத்துக்கு ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே நிறைய ஷூட்டிங்லாம் கூட எடுத்திருக்காங்க. அந்த ஏலகிரி தங்கக்கோட்டை, அந்த தங்கக்கோட்டை அடிவாரத்தில் தாங்க நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கரெக்டாக ஹீல்ஸ்க்கு அடிவாரத்துலேயே நம்ம இடம் இருக்குங்க. இப்போ நம்ம இடத்துலேருந்து தாங்க அந்த ஹீல்ஸே ஸ்டார்ட் ஆகும். கரெக்டாக இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் நமக்கு வந்து ஏலகிரி வந்துருங்க. அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. எந்நேரமும் ஜில் ஜில்னு இருக்கிற ஏரியாங்க இது. பாருங்கள், இந்த இடத்த சுற்றியுமே எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு. ஒரு அருமையான இடங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. 1 ஏக்கர் கொண்ட ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப அமைதியான மற்றும் அருமையான இடங்க இது. இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மாம்பழங்களின் அரசன் சொல்லக்கூடிய காதர், அதாவது அல்போன்சா அப்படின்னு சொல்லக்கூடிய ரகங்க இது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 40 மரம் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அருமையான பழம் வகைங்க இது. இந்த அல்போன்சா மரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 40 மரம் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு மண் வளம் இருக்க ஏரியாங்க. பாருங்கள், இந்த மண்ணுக்கு இந்த மாமரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா அருமையாக வந்திருக்குங்க. இந்த மொத்த இடத்துடைய பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக 1 ஏக்கருங்க. இந்த 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 40 மரம் வந்து அல்போன்சா ரகம் தாங்க வச்சுருக்காங்க. நல்லா ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த மண்ணுக்கு இந்த அல்போன்சா ரக மாமரம் நல்லா வருதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அல்போன்சா எந்த மாதிரி இடத்துல வரும்னா நார்மல் சமதளத்தில் வராதுங்க. நல்ல ஒரு மலை பிரதேசம், மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சில்லுன்னு இருக்க ஏரியாவில் தாங்க வரும். இந்த இடம் அந்த மாதிரியான ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த அல்போன்சா ரகம் ரொம்பவே நல்லா வந்திருக்குங்க. பாருங்கள், மரம் ஒன்று ஒன்று எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. அல்போன்சா ரகம் மட்டும் 40 மரம் வச்சுருக்காங்க. இது மற்ற மாம்பழம் ரக காட்டிலும் இந்த அல்போன்சா ரகம் மரம் பார்த்தீங்கன்னா, இந்த அல்போன்சா ரக பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை கூடுதலாகவே போகுங்க. நமக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய பழம் தாங்க இது. இந்த மரத்துடைய அளவு பாருங்க, கிட்டத்தட்ட ஆலமரம் மாதிரி எவ்வளோ பெருசு இருக்குன்னு. 10லேருந்து 15 வருஷம் மரங்க இதில் இருக்கிறதெல்லாம். அதாவது சில மரம்லாம் 10 வருஷம் மரங்க, சில மரம்லாம் 15 வருஷம் நல்லா பெரிய ரகங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தோடய இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. நல்ல ஒரு மண் வளங்க. இந்த மண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், மரம்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி போர் வந்துடுதுங்க. இந்த போர் வந்து செப்பரேட் போர் தான், யாருக்கும் வந்து பாத்தியே கிடையாதுங்க. தனி போரு, ஒரு 5 HP free EB சர்வீஸோட தாங்க இந்த இடம் இருக்குது. மொத்த இடம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க. 1 ஏக்கர் தனி போரு, 5 HP free EB service. அந்த ஒரு போரில் இருக்கிற தண்ணியே பாருங்கள் இந்த இடத்த எந்த அளவுக்கு செழிப்பாக வச்சுருக்குன்னு. அப்போ இங்கே நீர் வளம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
போக உங்களுக்கு நிறைய இடம் எம்டி இடம் இருக்குங்க. இந்த மண் வளம் நல்லா இருக்கனால இன்னும் நமக்கு இன்னும் நம்ம விருப்பப்பட்டு இன்னும் என்னென்னலாம் பழ வகைகள் வைக்கலாங்கிறத பிளான் பண்ணி நம்ம வைக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எந்த விதை போட்டாலும் நல்ல உயிர் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மண் வளம் இருக்க ஏரியா தாங்க. பாருங்க, இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மண் வளம் இருக்க ஏரியாங்க. பாருங்க, அடுத்து வந்து அத்திப்பழம் மரம் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 அத்திப்பழ மரம் இருக்குங்க. அதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முதல் அத்திப்பழ மரங்க. இந்த மரத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பழம்லாம் வந்து நல்ல ஒரு அருமையான ஸ்டேஜில் தாங்க இருக்குது. இந்த மரத்தில் இருக்கிற பழத்துடைய அளவு எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ அளவில் இருக்கும் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ பழம் விட்டுருக்குன்னு. அத்திப்பழம் வந்து நமக்கு ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அத்திப்பழம் வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய பழங்க. இது வந்து முதல் அத்திப்பழம் மரங்க. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நெல்லி மரம் இருக்குங்க. பாருங்க, இது வந்து நெல்லி மரங்க. இந்த நெல்லி மரம் ஒன்று இருக்குங்க நம்ம இடத்துல. அடுத்து வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மரம் இருக்குதுங்க. இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 மரம் வச்சுருக்காங்க. ரகம் கலந்து வச்சுருக்காங்க. நம்ம இடத்துக்கு என்னென்ன தேவையோ, நம்ம ஒரு காடு வாங்கி நம்ம என்னென்னலாம் வச்சு அதை வந்து எடுத்து ரசிப்போமோ அதெல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. அடுத்து பாருங்க, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குங்க. கொய்யா மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 மரம் வச்சுருக்காங்க. கொய்யா பழம் வந்து ரொம்ப நல்லதுங்க. கொய்யா மரமும் ஒரு 35 மரம் வச்சுருக்காங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா மாமரம் ஒரு 40 இருக்குது, கொய்யா மரம் ஒரு 35 இருக்குது, அது போக வாழை மரம் ஒரு 30 இருக்குங்க. பாருங்கள், கொய்யாலாம் வந்து நல்லா பழமே இருக்குங்க. சீசனில் இன்னும் நிறைய பழம் விடுங்க. இந்த மரம் வந்து இந்த மண்ணுக்கு இந்த கொய்யா மரமும் மாமரமும் நல்லாவே வந்திருக்குங்க. மெயினாக இந்த ஒரு ஏக்கரை முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப் லைன் போட்டிருக்காங்க. எல்லா வயலுக்குமே வந்து தண்ணி பாயிற வசதி இருக்குங்க. அதுலேயும் வந்து இந்த மாமரத்துக்குலாம் நல்லா ஸ்பெசிஃபிக்காக நல்லா கவனிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த மாமரம்லாம் நல்லாவே வந்து ஈல்டோடு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான மண் வளம் இருக்க ஏரியாங்க இது. இந்த இடம் யாருக்கு அமையுதுன்னு தெரியலிங்க. ஆனால் இந்த இடம் வாங்குறவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இந்த இடத்துல இருக்கிற மரம் செடி கொடி போக இன்னும் மீதி நிறைய இடம் இருக்குங்க. அதில் நமக்கு பிடிச்ச பல வகைகள் இன்னும் நிறைய வைக்கலாங்க. பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாவல் மரங்க. நம்ம ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இந்த நாவல் மரமும் இருக்குங்க. நாவல் மரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 மரம் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய இரண்டாம் அத்திப்பழங்க. பாருங்கள், இந்த அத்திப்பழம் மரம் மட்டும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எப்படி அடர்த்தியாக கிட்டத்தட்ட அத்திப்பழம் மரத்தில் இலை இருக்கிற அளவுக்கு பழம் இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க. இந்த ஒரு மரத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 25லேருந்து 30 கிலோ அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. நீங்கள் முன்ன பார்த்த அத்தி மரம் ஒன்று, இது வந்து இரண்டாம் அத்தி மரங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 அத்திப்பழம் மரம் இருக்குங்க. ரெண்டுலையுமே பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ நிறையா இருக்குன்னு. அவங்க எடுத்தது போக மீதி கீழேயே இவ்வளோ பழம் மீதி மீதி இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற அந்த அத்திப்பழம்லாம் எடுத்து நம்ம ஜூஸ் கடைக்கே கொடுத்துர்லாங்க. ஜூஸ் கடைக்கு ஹோல்சேலாகவே கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க இங்கே இருக்கிற அந்த அத்திப்பழம். பாருங்கள், அந்த அத்திப்பழம்லாம் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம இடம் வாங்கினா மட்டும் பத்தாதுங்க. இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு நம்ம இடம் வாங்குறதோட நம்ம இடத்த எப்பயுமே வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணுங்க. இந்த 1 ஏக்கர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சுற்றியுமே உங்களுக்கு வந்து கம்பி வேலி போட்டு நல்லா நீட்டாக நம்ம அத்துக்கு அளந்து முட்டுக்கல் போட்டு கம்பி வேலி போட்டு தாங்க வச்சுருக்காங்க. யாரும் நம்ம வரப்புக்குள்ளே வரமாட்டாங்க, நாமளும் மற்றவங்க வரப்புக்கு போக தேவையில்லைங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க அது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்த 1 ஏக்கர் அளவில் பார்த்தீங்கன்னா பல வகைகள் போக ஒரு 10 தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த 10 தென்னை மரமே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 to 3 வருஷ மரங்க. மொத்தம் வந்து 10 தென்னை மரம் வச்சுருக்காங்க. சிட்டியில் வாழ்ந்து கஷ்டப்பட்டு குழந்தை குட்டிகளாக நல்லா படிக்க வச்சு அவங்கள ஒரு கரையேற்றி விட்டுட்டு ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை அமைதியாக சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி சொத்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு ஏற்ற இடங்க. இந்த இடம் வந்து சொத்துக்கு சொத்தாகவும் போயிருங்க, வருமானத்துக்கு வருமானமும் வரக்கூடிய இடங்க. நல்ல ஒரு பிளானில் இருக்கிறவங்க இந்த இடம் வாங்கினீங்கன்னா ஒரு அருமையான இடங்க. மெயினாக இப்போ நீங்கள் இந்த இடம் வாங்குறப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டணும் அப்படிங்கிற செலவு ரொம்ப மிச்சங்க. நிறைய ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா நார்மலாக சிம்பிளாக இருக்கிற மாதிரி தாங்க வீடு இருக்கும். ஆனால் இந்த ஃபார்ம் ஹவுஸ் அப்படி இல்லைங்க. நீங்கள் வந்தால் அப்படி ஃபேமிலியாக இங்கே இருந்துக்கலாங்க. எல்லாம் A to Z செட்டப்போட தாங்க இருக்குது. பாருங்கள், அந்த தோட்டத்தில் நமக்கு தேவையான பழ வகைகள் எல்லாம் வச்சது போக இப்போ இது வந்து நம்ம வீடுங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ் வீட்டை சுற்றியுமே வந்து காம்பவுண்ட் வசதியோட தாங்க இருக்குது. இந்த காம்பவுண்ட் வசதியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு பூ வகைகள் வச்சுக்கலாங்க. பூ அது பாருங்கள், இந்த ரோஸில் பாருங்கள், அந்த பூச்சி எந்த அழகாக வந்து தேன் வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அழகெல்லாம் வந்து நம்ம சிட்டியில் இருந்தால் கண்டிப்பாக ரசிக்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கையான விஷயத்தை நிறைய ரசிக்கலாங்க. ரொம்ப ஒரு அருமையான இடங்க. பாருங்கள், வீட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் வசதியோட தாங்க இருக்குது. நம்ம இடத்துக்குள்ளே யாரும் உள்ளே வர மாட்டாங்க, நாமளும் மற்றவங்க இடத்துக்கு போக தேவையில்லைங்க. நல்ல ஒரு கார் பார்க்கிங்கோட தாங்க இந்த இடம் இருக்குது. குழந்தைங்க குட்டிங்க இருந்தாலும் சரிங்க, வீட்டை சுற்றி விளையாடுறதுக்கும் சரி, முன்னாடி போர்ட்டிகோவில் வந்து காரை நிறுத்திக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் நடத்திக்கிறதுக்கு ஒரு அருமையான வீடுங்க இது. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்து கட்டியிருக்காங்க. இப்போ நமக்கு இந்த 1 ஏக்கர் பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து வீடு கட்டுற செலவு மிச்சங்க. சில பேர் வந்து 1 ஏக்கர் இடம் வாங்கி சுற்றி கம்பி வேலி போட்டு அதுக்கு மேலே வந்து வீட்டை கட்டி ஏகப்பட்ட செலவு வந்துருங்க. ஆனால் இந்த இடத்த பொறுத்தவரையிலும் அப்படி இல்லைங்க. எல்லாமே நமக்கு A to Z செட்டப்போட வந்துருங்க. எல்லா விஷயமும் இருக்குங்க. சுற்றி கம்பி வேலி இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது. நம்ம இந்த வீட்டை சுற்றியுமே காம்பவுண்ட் வால் வசதியோடு தாங்க இருக்குது. நல்ல ஒரு அருமையான வீடுங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட எல்லாமே நல்லா டைல்ஸ் போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஷீலிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். எதுவுமே டேமேஜ் இல்லைங்க. எல்லாமே ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி சைட் வால் எல்லாமே பாருங்கள் உங்களுக்கு டைல்ஸ் தாங்க. அதனால் வந்து இந்த இடமே பார்த்தீங்கன்னா எப்போவுமே சில்னஸாகவே தாங்க இருக்கும். பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த வீட்டுடைய ஹாலுங்க. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் இது உள்ளே இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர் செட்டப்போட தாங்க தராங்க. எதுவுமே வந்து அவங்க எடுத்துக்கிற மாதிரி இல்லைங்க. எல்லாம் A to Z இருக்கிற செட்டப்போட அந்த டிவி கப்போர்டு, இந்த டிவி கபோர்டு, இந்த கேமரா சிஸ்டம் பாருங்கள். இந்த இடத்த பொறுத்தவரை நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரா தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் போதுங்க, உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃபோன்லேயே உங்கள் தோட்டத்து பக்கம் யார் வராங்க, தோட்டத்துக்குள்ளே யார் வேலையாட்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, என்ன ஏதுன்னு A to Z உங்கள் ஃபோனில் உட்காந்த இடத்துலேருந்தே பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம பார்த்து பார்த்து கட்டினா கூட இந்த மாதிரி கட்டுவோமான்னு தெரியலிங்க. பாருங்கள், கிட்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி நல்ல டிசைனிங் டிராயிங்கெல்லாம் பண்ணி ரொம்ப நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. ஒரு அருமையான கிச்சனுங்க. பாருங்கள், இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ப்ளஸ் கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து டைனிங் செட்டப்போடு பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கிச்சன் விட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஏரியாங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா டைனிங்க்கு தனியாக ரூம் போட்டு டைனிங் தனியாக ஹாலில் கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லைங்க. கிச்சன் அட்டாச்சு வந்து டைனிங்கோடு இருக்குங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நமக்கு 2 BHK 2 பெட்ரூமோட வந்துருங்க. பாருங்கள், இது வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா பிடிச்ச மாதிரி ரூம் எல்லாம் ரொம்ப நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அந்த கலர் ஆகட்டும் டிசைன் ஆகட்டும் எல்லாமே பாருங்கள் குழந்தைங்க ரசிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான சாமி ரூம் வந்துடுதுங்க. நம்ம இந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாமி ரூம் தனியாகவே வந்துடுதுங்க. சில வீட்டிலலாம் சாமி ரூமை பார்த்தீங்கன்னா ஹாலில் வச்சு அந்த ஹாலில் வந்து தனியாக கபோர்டு அடிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே இந்த வீட்டை பொறுத்தவரை அப்படி கிடையாதுங்க. தனி வீடு தனியாக சாமி ரூம் வந்துடுதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அலாரம் செட்டப்போடு இருக்குங்க. இனி எமர்ஜென்சினாலும் 2 அலாரம் இருக்குங்க. ரெண்டுலையுமே நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து யூபிஎஸ் இருக்குங்க. யூபிஎஸ் ஜான்சன் ஃபில்டர் போட்டு ஜான்சன் கம்பெனி வந்து ஹீட்டர் போட்டிருக்காங்க. அம்ரான் கம்பெனி பேட்டரி போட்டிருக்காங்க. யூபிஎஸ் வந்து அம்ரான் கம்பெனி தாங்க போட்டிருக்காங்க. நமக்கு வந்து எல்லா வசதியுமே இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா தனி வீடு வந்துடுதுங்க. நமக்கு வந்து ஏசி செட்டப்போடு வந்துடுதுங்க. மெயினாக அதாவது இந்த ஏரியாவே ஜில்லு ஜில்லுன்னு தாங்க இருக்கும். அதை தாண்டி இருந்தாலும் ஒரு குறை இருக்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் வந்து ஏசி செட்டப் இருக்குங்க. நம்ம வீட்டை சுற்றியுமே பாருங்கள் வந்து போய்க்கலாம். இந்த சந்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஒரு 3 அடி அளவில் இந்த சந்து இருக்குங்க. இந்த இந்த நம்ம வீட்டை சுற்றி இந்த காம்பவுண்ட் வால் சுற்றியுமே வந்து போய்க்கலாங்க. இந்த காம்பவுண்ட் வால் வந்து 3 அடி கேப், 3லேருந்து 4 அடி கேப்புக்கே இருக்குங்க. நம்ம ஒரு ஒரு துணி துவைச்சோம்னா அந்த துணியை காய போடுறது கூட தனியாக வந்து கம்பி அடித்து நீட்டாக கிரில் வச்சுருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து எந்த செலவுமே இல்லைங்க. A to Z எல்லாமே இருக்குங்க. நம்ம ஒரு வீட்டை வாங்கி பார்த்து பார்த்து என்னென்னலாம் நம்ம வீட்டில் வந்து கொண்டு வருவோமோ அது எல்லாமே இந்த வீட்டில் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு அருமையான இடத்தோட தாங்க இந்த இடம் இருக்குது. குழந்தைங்க விளையாடுற அந்த ஊஞ்சல் சர்க்கிளோட தாங்க இந்த இடம் இருக்குது. நமக்கே மைண்டு டென்ஷன் ஆனால் வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் இந்த ஊஞ்சலில் உட்காந்து இந்த இயற்கையை ரசித்தா போதுங்க, இருக்கிற டென்ஷன் எல்லாம் போயிருங்க. நல்ல ஒரு A to Z செட்டப்போடு இருக்குங்க. A to Z நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த இந்த இடத்த பொறுத்தவரை நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் பிளான் பண்ணி ஒன்று கொண்டாந்து இந்த இடத்துல வைக்கணும் இல்லைங்க, எல்லாம் இருக்குது இந்த இடத்துல. வீடியோவில் நீங்கள் பார்க்குறதோட இந்த இடத்துல நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் இருக்குன்னு நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்க. அடுத்து பாருங்கள், மெயினாக நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராவோட கேமரா செட்டப்போட தாங்க இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நமக்கு சேஃப்டிக்கு எந்த விதத்துலையும் குறையே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம இடத்த இந்த ஒரு ஏக்கர் சுற்றிலுமே கம்பி வேலி, இந்த கம்பி வேலி சுற்றிலும் காட்டிலும் இடத்துல உள்ளேருந்து வெளியே போகிற வரலும் எல்லா கேமரா செட்டப்பில் எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆயிருங்க. அதனால் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான சேஃப்டியான இடங்க.
இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரிங்க. ஏலகிரி மலை அடிவாரத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. இப்போ நம்ம இடத்துல இருந்து சரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4, 4.5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துலேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க. இப்போ இந்த என்ஹெச் ரோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருப்பத்தூர் டு வேலூர் வாணியம்பாடி போகிற ரோடுங்க. அதில் கட் ரோடு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கட் ரோட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏலகிரி கரெக்டாக 14 கிலோமீட்டருங்க. நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக ஒரு 200 மீட்டர்லேயே இந்த என்ஹெச் வந்துருங்க. அதாவது திருப்பத்தூர் டு வேலூர் போகிற மெயின் என்ஹெச்ங்க. இந்த என்ஹெச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான வசதியும் வந்துருங்க. அதாவது bank, super market, hospital, medical, railway station எல்லா வசதியுமே வந்துருங்க. நல்ல ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல தாங்க இந்த இடம் இருக்குது. இப்போ இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக 1 ஏக்கருங்க. 1 ஏக்கர் சுற்றிலும் கம்பி வேலி, இந்த வீட்டை சுற்றிலும் காம்பவுண்ட் வசதியோடு இருக்குங்க. சுற்றி சிசிடிவி கேமரா வசதியோடு இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 2,75,000 ரூபா சொல்கிறாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க. இங்கே அக்கம் பக்கம் பார்த்தீங்கன்னா 3, 3.25 ரேஞ்ச் வரலும் போயிருக்குங்க.